ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை காமிக்க போகிறேன். அதில் நியூ மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சாமந்தி. இது பாருங்கள், ஒயிட் அண்ட் மெரூன் கலரில் இருக்கிற இந்த சாமந்தி பாருங்கள், பட்டன் ஷேப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மல்லிகைப்பூ இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ மொட்டு விட்டுருக்குது. இந்த சாமந்தி இப்போ நான் இப்போ தான் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் துளுத்து வருது திருப்பியும். இந்த ரோஸ் பாருங்க, பட்டன் ரோஸ் ஒயிட் கலரில் இருக்கு, நிறைய மொட்டு விட்டுருக்குது. இதோ இங்கே கீழே பாருங்க, தெரியுதா? இந்த ரோஸ் பாருங்க, டபுள் ஷேடு. ஃபர்ஸ்ட் வந்து எல்லோ கலரில் இருக்குது, சைடில் பாருங்களேன் ஆரஞ்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மலர்ந்தவொடனே ஆரஞ்சு ஆயிடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோ தக்காளி செடியில் நிறைய பூ விட்டுருக்குது. கீழே இந்த பக்கம் பாருங்க, இதோ வெண்டைக்காய். இங்கே ரெண்டு வெண்டைக்காய் இதோ பாருங்க, நல்லா விளைஞ்சிருச்சு. இதை கட் பண்ணி எடுக்கணும். கத்திரிக்காய் பாருங்க, இதோ பூ விட்டு இதோ வருது இப்போதான். அவரைக்காய் கொடியில் நிறைய பூ விட்டுருக்குது. ஆனால் கொஞ்சம் பூச்சி வந்துருச்சு இதில். இதுக்கு நான் இப்போ தான் வேப்ப எண்ணெய் தெளிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, தெரியுதா அவரைக்காய்? இது கட் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இங்கே பாருங்கள், மூணு வெண்டைக்காய் நாலு அவரைக்காய் கிடச்சிருக்கு. இதை அப்படியே நான் சாம்பாரில் போட்டுடலான்னு இருக்கேன். மாடியில் வந்து இந்த மாடி தோட்டத்தை பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.